ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியானது நமக்கு உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆகுதா, நம்ம எண்ணங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வல்லமை இருக்கா, அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒவ்வொரு நாளுமே சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்கள் அதை பரிசோதித்து பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி நைட்டு தூங்கும்போது நாளைக்கு என்னவெல்லாம் அன்றாட வேலையில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட நினச்சிக்கிட்டு நீங்கள் படுங்க. நாளைக்கு நீங்கள் நினச்ச அந்த அன்றாட வேலையிலேயே சின்ன சின்ன மாற்றங்கள் நிகழுதா அப்படிங்கிறத கவனிங்க. உதாரணத்துக்கு நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையில் ஒரு டைமிங் இருக்கும் இல்லையா, அந்த டைமிங் நாளைக்கு இன்னும் குயிக்காக நடக்கணும், இன்னும் கொஞ்சம் ஒன் ஹவர் சீக்கிரம் நடக்கணும், இந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு பிளானிங், ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷனோட வச்சு பாருங்கள். அந்த டைமிங் ரெகுலராகவே மாறுவதில்லை, அது ரெகுலராகவே இதே டைமில் தான் முடியுது. ஆனால் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடியே முடிக்கணும், இது pirapancham நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு வைப்ரேஷனை விட்டு பாருங்கள். அதாவது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே இந்த அப்ரமேஷனு இல்லை ஒரு விஷுவலேஷனு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பர்டிகுலராக ஒரு டைமும் நீங்கள் மனசில் வச்சுக்கங்க. ரெகுலராக ஒரு ஒரு காலையில் ஒரு பத்து மணிக்கு முடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வேலையை, அதையே ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் நாளைக்கு இது முடிக்கணும். ஆனால் ரெகுலராக நம்மளால் இது முடியல, பத்து மணி தான் ஆகுது, ஆனால் நாளைக்கு ஒம்பது மணிக்கெல்லாம் இந்த வேலை முடியணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விஷுவலேஷன் பண்ணி ஒரு கற்பனையாக நாளைக்கு ஒம்பது மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் இந்த வேலையை நான் முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷுவலேஷனாக நீங்கள் ஒரு கற்பனையில் ஒரு வைப்ரேஷனை வெளிப்படுத்துங்க. மறுநாள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒம்பது மணிக்கெல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த pirapancham சப்போர்ட் பண்ணுது, அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா நீங்கள் ஒம்பது மணிக்கெல்லாம் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷுவலேஷன் நீங்கள் பண்ணி ஒரு அதிர்வலையை வெளிப்படுத்துகிறீங்க. அதுக்கு ஒரு உந்து சக்தி கூட உங்களுக்கே கொடுத்து உங்கள் வேலையை நீங்களே சீக்கிரமாக எந்திரிச்சு முடிக்கிற மாதிரி அது உருவாக்கி தரும். அப்படி ஒரு சூழ்நிலையை இந்த பிரபஞ்சமே உருவாக்கி தரும். உங்களை வச்சே தான் செய்யும். வேற யாரும் ஹெல்ப்புக்கு உங்களுக்கு கொடுக்கலனாலும் உங்களை வச்சு நீங்கள் எதிர்பார்த்த டைமுக்கு முடிக்கிற மாதிரி ஒரு உந்துதல் சக்தியை உங்களுக்கு இந்த pirapancham ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு தூங்கும்போதே காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த விழிப்பானது உங்களுக்கு அலாரம் இல்லாமலேயே இந்த pirapancham உங்களை எழுப்பிவிடும். ஒரு அஞ்சு மணியா ஆறு மணியா இல்லை நாலு மணியா இப்படின்னு ஒரு டைமை நீங்கள் கற்பனையில் பாருங்கள். இத்தனை மணிக்கு நான் காலையில் எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு படுங்க. இந்த பிரபஞ்சமே கரெக்டாக உங்களுக்கு அந்த டைமில் எழுப்பி விட்டுரும். இதை நீங்கள் கவனித்தாலும் இந்த pirapancham உங்களுக்கு எப்போவுமே துணையாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ரெகுலராக ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு தேவைகளுக்கு நீங்கள் ரெகுலராக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தான் வர வைக்கிறீங்க, கேட்குறீங்க அப்படின்னா என் நாளைக்கு ஃபோன் பண்ணாமே அவங்க அந்த டைமுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷுவலேஷன் நீங்கள் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நடக்கும், இந்த pirapancham நடத்தி வைக்கும். சின்ன சின்ன விஷயம்னு நீங்கள் பார்க்காதீங்க, ஓகேங்களா? இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணணும். அப்படின்னா தான் அது நமக்கு சரியாக பழக்கத்துக்கு வரும், ஒரு நம்பிக்கை ஏற்படும், ஒரு நம்பகத்தன்மை இன்னும் உறுதியாக நம்ம ஆழ்மனதில் உருவாகும். இன்னும் நிறைய விஷயங்கள், உங்கள் சாப்பிட்ற டைம் நீங்கள் ரெகுலராக லேட்டாக சாப்பிட்றீங்களா, நாளைக்கெல்லாம் கரெக்ட் டைமுக்கு நான் சாப்பிட்ணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டைமிங் சம்மந்தமாக. ஏன்னா இந்த டைம்ங்கிறது மிக மிக இந்த பிரபஞ்சத்தில் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பார்ட்டு, ஓகேங்களா? இந்த நேரம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எனர்ஜி, ஓகேங்களா? ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ப்ராசஸ். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் அது இயங்கிக்கிட்டே இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த நேரம். சரியாக இந்த பிரபஞ்சத்தில் இந்த நேரமானது நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் நேரத்தை வச்சு நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த முடியும். இந்த பிரபஞ்ச லா ஆஃப் அட்ராக்ஷனை ஈர்ப்பு விதி மூலிமா பல விஷயங்கள் இந்த நேர ஃபிக்ஸடை வச்சு நீங்கள் நிறைய பயன்படுத்திக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு மிக முக்கியமான விஷயமா இந்த நேரத்தை பயன்படுத்தியே உங்கள் ஈர்ப்பு விதியை பயன்படுத்துங்க. உங்கள் தேவைகள் நேரத்தின் அடிப்படையில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். டேட்டு, நேரம், காலம் இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஈர்ப்பு விதியை பயன்படுத்துங்க, அதிர்வலையை வெளிப்படுத்துங்க. உங்கள் தேவைகளை வருஷம், மாதம், வாரம், நாட்கள், இல்லை இந்த நேரம், இந்த டைம் இப்படின்னு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை நிர்ணயம் செய்யுங்க. உங்கள் தேவைகள் எல்லாமே காலத்தை பேஸ் பண்ணி அது ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வாங்க. நான் இந்த காலம்னு சொல்கிறது காலை, மதியம், மாலை, இரவு இதையெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி மாதம், வருஷம், வாரம் ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் என்ன கேட்டாலும் சரி அதுக்கு ஒரு கால வரையறையை ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஈர்ப்பு விதி மூலிமா உங்கள் தேவைகளை விசுவலேஷன் மூலிமா ஒரு அதிர்வலையாக வெளிப்படுத்தணும். விசுவலேஷன்னா நீங்கள் அது அந்த இப்போ நாளைக்கு வந்து ஒரு ஏழு மணிக்கெலாம் சூடாக நான் ஒரு காஃபி சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன். ஆல்ரெடி நீங்கள் சாப்பிட்ற மாதிரியே ஒரு கற்பனை, ஏழு மணிக்கு நீங்கள் காஃபி சாப்பிட்ற மாதிரியே ஒரு விசுவலேஷன் கற்பனை பண்ணணும். ஓகேங்களா? இது நாளைக்கு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அதுதான் விஷுவலேஷன். ஓகேங்களா? நீங்கள் அதை வந்து எதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அந்த காலகட்டத்தில், அந்த டைமிங்கில், அந்த நேரத்தில் இந்த மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறத ஒரு விஷுவலேஷனாக, ஒரு கற்பனையாக, ஒரு வீடியோ போல் அது நடக்கிற மாதிரி நீங்கள் உறுதிப்படுத்தணும். மனதளவில் உங்களுக்கு பிற்காலங்களில் என்னெல்லாம் வேணும் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் நடக்கிற மாதிரியே நீங்கள் உறுதிப்படுத்தணும். உங்களுக்கு என்ன தேவை, எப்படியாப்பட்ட வீட்டில் வாழணும், எந்த மாதிரியான வாகனங்கள் உங்களுக்கு வேணும், எந்த மாதிரியான வாழ்க்கை நீங்கள் வாழணும், என்னவெல்லாம் உங்களுக்கு வேணும், எப்படி நான் வாழணும்னு விரும்புகிறீங்களோ அது எல்லாம் ஆல்ரெடி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு டைமிங்கோட, ஒரு காலகட்டத்தோட, ஒரு தேதியோட இதெல்லாம் நீங்கள் ஒரு ஃபிக்ஸடாக ஒரு கற்பனையில் ஒரு விசுவலேஷன் வீடியோ போல் நீங்கள் உருவகப்படுத்தணும். அதுதான் நீங்கள் உருவகப்படுத்தும் போது உறுதிப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய விஷயம், மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு காஃபி சாப்பிட்றது, அந்த டைமிங்கில் எந்திரிக்கிறது, இல்லை அந்த டைமிங்கில் வேலை முடிக்கிறது, நீங்கள் ரெகுலராக லேட்டாக வர நபர் அன்னைக்குன்னு கரெக்ட் டைமுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறது, இல்லை அக்கம் பக்கத்தில் ஏதாவது சிறு சிறு தொல்லைகள் இருக்கிறவங்க இன்றைக்கி இல்லை நாளைக்கு உங்களுக்கு அந்த தொல்லைகள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது, அல்லது ரெகுலராகவே உங்களுக்கு ஒரு உடல் வலி, பாடி பெயின் இருக்குது, இந்த வலி நாளைக்கு இருக்கக்கூடாது, நாளைக்கு நல்லா உடம்பு ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு விசுவலேஷன் கற்பனையில் நீங்கள் இன்றைக்கி நைட்டு அதை நீங்கள் நினச்சிக்கிட்டே படுத்தீங்க, ஒரு அதிர்வலையை வெளிப்படுத்திட்டு நீங்கள் நைட்டு படுத்தீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஆல்ரெடி நாளைக்கு எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஒரு விசுவலேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா? நாளைக்கு எந்த ஒரு பாடி பெயின், உடல் வலியும் இருக்கக்கூடாது, மகிழ்ச்சியாக சுறுசுறுப்பாக இருக்கணும்னு ஒரு விசுவலேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதே போலவே உங்களுக்கு இந்த pirapancham ஈர்ப்பு விதி மூலிமா அதை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷுவலேஷன் பண்ணுறீங்க, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட உங்கள் தேவைகளுக்காக இந்த மாதிரி விஷுவலேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தை கூட நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ, எந்த கடவுள் பிடிக்குமோ, உங்களுக்கு எது இஷ்டமான கடவுளோ இஷ்ட தெய்வமோ அதை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு கூட நீங்கள் இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தலாம். இன்னும் பவர்ஃபுல்லாக அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பல பேர் வாழ்க்கையில் இயல்பாகவே நடக்கும். அவங்க நினைக்கிறது இயல்பாகவே நடக்கும். ஆனால் இதெல்லாம் ஈர்ப்பு விதினே அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? இன்னைக்கு நாளைக்கு என்ன நடக்கணும், என்னெல்லாம் பண்ணணும், எந்த டைமுக்குள்ளே எதை பண்ணணும், முடிக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கே ஒரு பிளான் போட்டு ஒரு விசுவலேஷன் மாதிரி மைண்ட் செட் பண்ணிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஏற்ற மாதிரியே மறுநாள் அவங்க போட்ட பிளான் படியே இந்த pirapancham அதை செயல்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இதுதான் ஒரு திட்டத்தின் உறுதி. திட்டம்ங்கிறது நம்ம தேவையை கன்ஃபார்ம் பண்ணுறது. இந்த மாதிரி உங்கள் தேவைகளுக்கு திட்டமிடலுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது, மிக மிக முக்கியமானது. ஓகேங்களா? ஏதோ ஏனோ தானான்னு நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறத விட ஒரு திட்டமிடலோட, ஒரு கால நிர்ணயத்தோட, ஒரு டைமிங், ஒரு ஃபிக்ஸடோட இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த pirapancham அதை நிறைவேற்றி கொடுக்கும். பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேட்குறோம், ஏது கேட்குறோங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. பர்ஃபெக்ஷன், நம்ம தெளிவாக இருக்கோமா, தெளிவான ஒரு விஷயத்தை கேட்குறோமா, தெளிவான நேரத்துக்கு கேட்குறோமா, தெளிவாக நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல நம்ம மன உறுதியோடு இருக்கோமா, இதுதான் pirapancham பார்க்கும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி நம்ம அன்றாட வேலையில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நடக்குதா அப்படிங்கிறத நம்மளே பரிசோதித்து பார்க்கலாம். ஓகேங்களா? அன்றாட வேலையில் சின்ன சின்ன விஷயங்கள், இது நாளைக்கு நடக்கணும், இது நாளைக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் சோதித்து அறியலாம். ஓகேங்களா? அதுலேயும் மிக முக்கியமாக இந்த காலத்தை பயன்படுத்துங்க, இந்த டைமிங் நேரத்தை பயன்படுத்துங்க. காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த பிரபஞ்சத்திலேயே நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பொக்கிஷமான விஷயம் இந்த டைம் தான், காலம்தான். இதை சரியாக இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியோடு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு success கிடைக்கும். ஏன்னா இந்த pirapancham காலத்தை பேஸ் பண்ணி மெயினாக இந்த சோலார் சிஸ்டத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் எல்லாமே காலத்தை பேஸ் பண்ணி தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. கால ஃபிக்ஸடு எல்லாத்துக்குமே இருக்குது. ஓகேங்களா? இந்த காலகட்டம் வரைக்கும் இது இயங்கும் அப்படிங்கிறது இது உருவாக்கும் போதே முடிவு பண்ணியாச்சு. இந்த pirapancham முடிவு பண்ணி தான் இதை உருவாக்கியிருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் கால நிர்ணயம்னு இல்லாமல் ஒரு பொருள் கூட கிடையாது. ஓகேங்களா? எல்லா பொருளுக்குமே இந்த சூரியன் முதல் கொண்டு எல்லாமே ஒரு கால நிர்ணயத்தோடு தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அது அந்த காலம் வரைக்கும் தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த காலத்தை பேஸ் பண்ணி நம்ம அதிர்வலைகளை வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக இது காலத்தை பேஸ் பண்ணி இயங்குறதுனாலேயே இது இன்னும் குயிக்காக நமக்கு இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி செயல்படுவதை நம்ம கண் கூட உணரலாம். விஞ்ஞானிகள் கூட இப்போ வந்து ஒரு ஃபோர்த்து டைமென்ஷனாக இந்த டைமை தான் சொல்கிறாங்க, காலத்தை தான் சொல்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு த்ரீ டைமென்ஷன் முப்பரிமாணத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நான்காவது ஒரு பரிமாணமாக இந்த டைமை தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பிரபஞ்சத்தில் எந்த அளவுக்கு இந்த நேரம் காலம் அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக இருக்குது பாருங்கள். ஏன் நம்ம வாழ்க்கையே எடுத்துக்கங்க, ஒரு நூறு வருஷம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்னா நூறு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு நாட்கள் தான். ஓகேங்களா? அப்போ ஃபிக்ஸடாக ஒரு விஷயத்த இந்த pirapancham ஃபிக்ஸ் பண்ணி காலம், நேரம், நாட்கள், டைம் எல்லாத்தையுமே இந்த நேரத்தை பேஸ் பண்ணி தான் அமைச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த காலம் இந்த நேரம் தான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கைங்கிறதே ஒவ்வொரு நொடி தான் நம்ம வாழ்க்கையே. ஓகேங்களா? இந்த காலம், டைம், நேரத்தை பேஸ் பண்ணி தான் வாழ்க்கையே இயங்கிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நொடியும் போக போக ஒவ்வொரு நொடியும் நம்ம வாழ்க்கையில் குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த காலத்தை, டைமை, நேரத்தை பேஸ் பண்ணி இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்துங்க. அதிர்வலை விஷுவலேஷன் மூலிமா நீங்கள் வெளிப்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறும். எல்லாமே மாற்றக்கூடிய வல்லமை உங்கள் மன உறுதிக்கு தான் மிக மிக முக்கியமாக இருக்குது. அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சில வீடியோக்களில் சில விஷயங்கள் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணிக்கிட்டே வருவோம். ஓகேங்களா? ஏன்னா அது இன்னும் ஸ்ட்ராங்காக உறுதியாக நீங்கள் அது ஏற்றுக்கிட்டால் தான் இந்த law of attraction ஈர்ப்பு விதியை உங்களால் சரியாக பயன்படுத்த முடியும். ஏன்னா இந்த விஷயங்கள் இந்த விதிப்படி தான் இயங்குது. அதனால் அதை திரும்ப திரும்ப இன்னும் ஆழமாக நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த போன வீடியோவில் பேசுனதை அப்படியே கட் பண்ணி இதில் போட்டிருக்காங்க அப்படின்லாம் நினைக்கிறாங்க, கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்படிலாம் நான் எந்த வீடியோவிலையும் போன வீடியோவில் பேசுனதை நான் கட் பண்ணி இந்த வீடியோவில் சேர்க்க மாட்டேன். அந்தந்த வீடியோவிலையும் புதுசு புதுசாக தான் நான் பேசுவேன். ஓகேங்களா? புதுசு புதுசாக தான் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். அப்போ அப்போ அந்த வாய்ஸு கொடுத்து தான் நான் பதிவு பண்ணுறேன். இந்த லென்த்து வீடியோ நான் இப்படி தான் பண்ணுறேன். ஆனால் ஷார்ட் வீடியோ இதை எடுத்து தான் கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்ன வீடியோக்கெல்லாம் ஷார்ட் வீடியோவாக போடுவோம். இப்போ நான் இந்த வீடியோ பேசியிருக்கேன் இல்லையா, இதே வீடியோவை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஷார்ட் வீடியோவாக போடுவேன். அது புதுசு புதுசாக நான் பேச மாட்டேன். சில ஷார்ட் வீடியோக்குள்ளே கூட ஒரு வித்தியாசமான வாய்ஸ் மாதிரி ஒரு சில வீடியோக்குள்ளே வரும். அது கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்கும். ஒரு ஒன்றரை நிமிஷம் வீடியோ இருக்குன்னா அது ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம அதை சுருக்கும்போது, அதாவது ஸ்பீடில் எடிட்டிங்கில் நம்ம அதை சுருக்கும்போது அந்த மாதிரி வாய்ஸ் வித்தியாசமாக மாறி வருது. பாருங்கள், நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நான் மொட்டை மாடியில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோக்களில் இடையில இடையில பசங்கள்லாம் சிரிக்கிற மாதிரிலாம் இருக்கும். பக்கத்து மாடியில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் சேர்த்து பதிவாகி இருக்கும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.